போன ஒரு வீடியோவில் ஜெனிஃபர் லார்சன் அப்படிங்கிற யூஎஸ் அதிகாரி வந்து அமெரிக்க அதிகாரி கான்சுலேட் ஆஃபீஸு ஹைதராபாத்தில் அசாசுதீன் ஓவைசியை சந்திச்சு சில விஷயங்கள்லாம் பேசுனாங்க அப்படின்னு தெரியும், பார்த்தோம். சாதாரணமாக எல்லா எல்லா கண்ட்ரியினுடைய அம்பாசடர் இல்லை கான்சுலேட் ஜெனரல் அவங்கெல்லாம் பார்க்கறது தான். ஒரு ஆப்போசிஷன் லீடர் பார்த்து கண்ட்ரியினோட நிலைமை அதே மாதிரி இவங்க பார்த்தாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதை கனெக்ட் பண்ணி இதே ஜெனிஃபர் லார்சன் தான் வந்து லிபியால இருந்தபோது கடாஃபிய சிஐஏ அப்புறம் இந்த நேட்டோ ஃபோர்ஸஸ்லாம் வச்சு அவர் கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். கனெக்ஷன்லாம் கொண்டு வந்து ஒரு மாதிரி எப்படியெல்லாம் இவங்க நடந்துக்க கூடும், தனக்கு பிடிக்காத ஒரு ஆட்சி இருந்ததுன்னா தலைவர்கள் இருந்தாங்கன்னா அதை எப்படி மாற்றி அமைக்கக்கூடும் அப்படிங்கிறத விரிவாக அந்த வீடியோல பார்த்தோம். சரி, இது வந்து ஒவைசியை பார்த்தது வந்து ஏதோ ஒரு ஒன் ஆஃப் இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கதான் பிரச்சனை அதிகமாக இருக்கு அப்படின்னு தெரியும். ஜெனிஃபர் லார்சன் வந்து இவங்களை பா ஒவைசியை பார்த்துருக்காரு ஹைதராபாத்ல. அதுக்கப்புறமா தொடர்ச்சியா நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே வந்து எரிக் கர்செட்டி டெல்லியில இருக்கிறவர் வந்து இந்த பானர்ஜி அப்படிங்கிற ஒருத்தரை வச்சு, ஆகாஷ் பானர்ஜி அவரை வச்சு சோசியல் மீடியாவுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன், இந்த மாதிரி பரப்புரை செய்யுங்க, அதையும் நம்ம ஒரு வீடியோல பார்த்தோம். ஸோ இப்போ வந்து ஒவைசியோட ரெண்டாவது இன்சிடென்ட் ஆயிருக்கு. இதோட நிக்குமா அப்படின்னு பார்த்தா அது நிக்க மாட்டேங்குது. அதுதான் இப்போ ஒரு பேசு பொருளா இருக்கு. நமக்கு வந்து அதை பத்தின கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கிறதுனால அதை உங்க கூட ஷேர் பண்ணலாம்னு நினைச்சேன் நான். அடுத்தது இவங்க யாரை பார்த்துருக்காங்க அப்படின்னாக்க ஒமர் அப்துல்லா போய் காஷ்மீர்ல போய் பார்த்துருக்காங்க. யூஎஸ் அது வந்து டிப்ளமேட்ஸ் போய் பார்த்துருக்காங்க. ஸோ சில டிப்ளமேட்ஸ் வந்து அமெரிக்காலேருந்து இதுக்காக ஸ்பெஷலாக வந்து ஒமர் அப்துல்லாவோட ஸ்ரீநகர்ல இருக்கிற குப்கர் அப்படின்ற ரெசிடென்ஸ், அது ஒரு காலத்துல வந்து குலாம் நபி ஆசாத், ஃபரூக் அப்துல்லா, ஒமர் அப்துல்லா, மெஹபூபா முஃப்டி, இந்த மாதிரி பல காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாருமே அங்க போய் பார்த்துருக்காங்க, செஞ்சிருக்காங்க, எல்லாம் நடந்திருக்கு. அது அந்த குப்கர் கமிட்டியில வந்து இந்த பிஜேபி அரசை எப்படி எடுக்கணும், இந்தியா கூட்டணி எப்படி உருவாக்கணுங்கிறதெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனா ஒன்றும் நடக்கல, அது வேற விஷயம். இப்ப வந்து ஒரு ஃபாரின் டிப்ளமேட்ஸ் அமெரிக்கால இருந்து இங்க வந்து பேசியிருக்காங்க அப்படின்னும் போது அது கொஞ்சம் ஒரு விவாத பொருளா இருக்கு. ஒமர் அப்துல்லா வந்து தன்னுடைய ட்விட்டர்ல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, நாங்க வந்து அமெரிக்க அதிகாரிகள் கிட்ட என்ன கேட்டோம்னா, காஷ்மீர்ல வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்கீங்க, அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எடுங்க, அதாவது டிராவல் ரெஸ்ட்ரிக்ஷன், நீங்க வந்து நிறைய டூரிஸ்ட் இங்க அனுப்புங்க, வரணும், இங்க வந்து எந்த விதமான பயமும் கிடையாது அப்படின்னு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து இந்தியா மேல பல ரெஸ்ட்ரிக்ஷன் போடுது. குறிப்பா அந்த டிராவல் ரெஸ்ட்ரிக்ஷன், அது ரொம்ப ஆபத்தான நாடு, அங்க போனீங்கன்னாக்கா நீங்க உயிருக்கே ஆபத்து, இந்த மாதிரிலாம் நிறைய பரப்புரை செஞ்சு அதுல குறிப்பா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, லடாக்ல மட்டும்தான் அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு, அதுவும் ஈஸ்டர்ன் லடாக்ல மட்டும். அந்த ஈஸ்டர்ன் லடாக்ல பாருங்க நீங்க, அது ஈஸ்டர்ன் லடாக் வந்து சைனாக்கு பக்கத்துல வருது, அதனால அங்க மட்டும் நீங்க எல்லாம் டிராவல் பண்ணலாம், பத்திரிகையாளர்களோ இதுவோ எல்லாம் அங்க போகலாம் வரலாம். ஆனா இங்க இந்தியா உள்ள மற்ற இடத்துல எல்லாம் வந்து பயங்கர கலவரங்கள், பயங்கர போராட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதனால அது உயிருக்கு ஆபத்தாக முடியும்னு ஒரு general ban, travel ban or advisory அப்படிங்கிற மாதிரி போட்டு அதை எடுக்க சொல்லி தான் அமெரிக்க அதிபர்களோட நாங்க வந்து ஐ மீன் ஆபீசர்ஸ் கூட நாங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தினோம் அப்படின்னு ஒமர் அப்துல்லா தன்னுடைய ட்விட்டர்ல போட்டிருக்காரு. இது வந்து என்ன மாதிரி பாக்குறாங்க அப்படின்னா, ஓப்பனா இந்த மீட்டிங் நடந்திருக்கு. அதாவது அவங்களை வரவேற் காரில் வரவேற்கிறது, வீட்டுக்குள்ள கூட்டு போறது. இதனாலதான் வந்து இந்த குப்கர் கேங் அப்படின்னு சொல்லி ஒரு சொலவடை முன்னாடி இருந்தது. இப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துருச்சு. ஏன்னா குலாம் நபி ஆசாத் வந்து அவங்களுக்கு அவங்க கூட சேரலை. அதான் அதாவது முஸ்லீமா இருந்து காஷ்மீரி முஸ்லீமா இருந்தும் கூட அவர் இந்த உமர் அப்துல்லாவுடையோ இல்ல ஃபரூக் அப்துல்லாவுடைய கூட்டத்துல அவர் இல்லை. இப்ப அவர் கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து விலகி இப்ப கிட்டத்தட்ட வந்து பிஜேபிக்கு ஆதரவா தான் அவர் செயல்படுறாரு அப்படிங்கறதெல்லாமும் நமக்கு தெரிய வருது. இதெல்லாம் இருக்கட்டும். இதை தவிர இன்னொரு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க, ஃபார்மர்ஸை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அதாவது இந்த விவசாயிகளுடைய போராட்டம் நடந்தது இல்லையா, அதனுடைய தலைவர்களெல்லாம் அமெரிக்கா அதிகாரிகள் கூப்பிட்டு எம்பசியில வச்சு பேசியிருக்காங்க, பேச்சுவார்த்தையில நடத்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு இன்சிடென்ட்னா நமக்கு சந்தேகம் வர வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ச்சியா நாலு அஞ்சு இன்சிடென்ட் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒவைசி, ஒமர் அப்துல்லா, ஃபார்மர்ஸ், இந்த மாதிரி பல தரம் வந்து இவங்க பேசியிருக்கிறதுனால நாலு அஞ்சு முறை இந்த மாதிரி நடந்திருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வருது. என்ன மாதிரி சந்தேகம்னா, அமெரிக்கா நேரிடையாகவே உள்நாட்டு விவகாரத்துல தலையிட்டு குழப்பம் விளைவிக்க பார்க்கிறதா, ஏதாவது சிவில் அன்ரெஸ்ட் மாதிரி கிளப்பி விடுறதுக்கு பாக்குறாங்களா, எப்படி வந்து அபரிமிதமான மெஜாரிட்டியோட அரசு ஆட்சியில் அமர்ந்த ஷேக் ஹசீனாவை வந்து விரட்டி அடிச்சு பண்ணாங்களே, அந்த மாதிரி இங்கேயும் ஏதாவது செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? இது மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு, சந்தேகப்பட வேண்டியதா இருக்கு. சரி, இந்த மாதிரி மீட்டிங் எப்பவும் போடும்போது இதை வந்து பப்ளிசிட்டி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரண விஷயம்னா அவங்க இப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த அமெரிக்க அதிகாரிகள் வந்து ட்விட்டர்லாம் நாங்க அவங்கள பார்த்தோம் இவங்கள பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மாதிரி நிறைய போட ஆரம்பிச்சு ஓப்பன் மீட்டிங் வச்சிங்கனாக்கா இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்சா தான் நம்ம பார்க்க முடியுது இந்த விஷயத்துல. இது நான் மட்டும் சொல்லல, பல பேர் இது மாதிரி கருத்து சொல்லியிருக்காங்க. நிறைய படிச்ச நிறைய ஆர்டிகல்ஸ் எல்லாம் படிக்கும்போது இந்த மாதிரி தெரிய வருது அப்படின்னு அவங்களே ஒரு மாதிரி சந்தேக கண்ணோட தான் பாக்குறாங்க அப்படின்னு. சரி, எதுக்காக இவங்க இப்படி ஓப்பனா சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து வேற யாருக்கும் தைரியம் கொடுக்கறதுக்காக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துலதான் வந்து என்ன பண்ணிட்டாரு மோடி வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, அவரும் வந்து தன்னுடைய யுக்ரைன் விசிட் போயிட்டு வந்தார். அதுக்கப்புறமா வந்து அந்த யுக்ரைன் விசிட்ல பாருங்க, திரும்பி வரும்போது முதல்ல போலண்ட் போனாரு. போலண்ட்ல இருந்து ட்ரெயின்ல வந்து யுக்ரைன் வந்தாரு. யுக்ரைன்ல இருந்து பிளைட்ல வந்தாரு இந்தியாவுக்கு. இந்தியாவில பிளைட் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து வான்வழியை நாங்க திறந்து விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து அராஜகம் பண்ணுச்சு. சரி பரவாயில்லன்னு வேற வழியா வந்தாங்க. இப்ப அதே பாகிஸ்தான் அந்த வான்வழி சாலையை திறந்திருக்காங்க. இஸ்லாமாபாத் வழியா தான் வந்திருக்காரு அவரு. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல பாகிஸ்தானை கடந்து இந்தியாவுக்கு ஒன்றும் ஆகல. ஆனா ரிஸ்கி, யுக்ரைன்லயும் சரி ரஷ்யாவுக்கும் சரி. வந்து உடனே என்ன பண்ணிருக்காரு, வந்து சேர்ந்துட்டு ஒரு பேச்சுவார்த்தை, அமைதியை முன்னெடுக்கணும் அப்படின்லாம் செஞ்சிருக்காங்க. எல்லாம் நடந்திருக்கு. இது நம்ம பார்க்குறோம். வந்த உடனே அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னாக்க, புட்டினுக்கு ஃபோன் போட்டிருக்காரு. புட்டினுக்கு ஃபோன் போட்டு என்னென்னலாம் யுக்ரைனோட நடந்தது அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்கோம். இங்க வந்து யுக்ரைன் புட்டினோட பேசிட்டு, அதாவது பாரத பிரதமர் மோடி வந்து போலண்ட்லயோ யுக்ரைன்லயோ இருந்த போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு போரே நிறுத்தி வச்சிருந்தாங்க. ரஷ்யாவும் ஒன்றும் ஆக்ஷன் எடுக்கல, யுக்ரைனும் ஒன்றும் ஆக்ஷன் எடுக்கல. ஜெலன்ஸ்கியை பார்த்தாரு, எப்பா இதெல்லாம் சரி கிடையாது, சீக்கிரமா ஒரு பேச்சுவார்த்தைக்கு உடன்படு அப்படின்னு சொல்லி அவர் சில கண்டிஷன்லாம் வச்சாரு. அதையும் நம்ம பார்த்தோம். போன வீடியோல சொன்ன மாதிரி கண்டிஷன் பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னாக்கா போர் முடிவுக்கு வருதுங்கிறதான் அர்த்தமாக நம்ம பார்க்கணும். இங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ரஷ்யா வந்து ஒரு நாற்பது இடத்துல நாற்பது நாற்பத்தஞ்சு இடத்துல சரியான அடி, missile and rocket attack, fighter பிளேன்லாம் வச்சு ட்ராப் பண்ணி பயங்கரமா அடி செமத்தியா கொடுத்துருக்காங்க யுக்ரைனுக்கு. அதுல ஜெலன்ஸ்கி கொஞ்சம் கலங்கிட்டார். அவர் கலங்கிட்டாருங்கிறத விட இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அவர் வந்து உக்ரைனை யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ, எந்தெந்த கண்ட்ரிலாம் சப்போர்ட் பண்ணுதோ அவங்க கிட்ட வந்து ஒரு விண்ணப்பம், ஐயா எங்களுக்கு ரொம்ப அடிக்கிறாங்க போட்டு, நீங்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, சீக்கிரமா எங்களுக்கு ஆயுதங்கள்லாம் கொடுங்க, நாங்களும் திருப்பி அடிக்கிறோம், லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் கொடுங்கிறாரு. லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்ல வந்து எந்த கண்ட்ரிலேருந்து வந்ததுன்னு, இப்போ அமெரிக்கா வந்து லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் கொடுத்தாங்கன்னா அதுல இருக்குன்னா அப்ப என்ன ஆயிடும்னா ரஷ்யா உடனே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா லாங் ரேஞ்ச் மிசைல் டைரக்டா அமெரிக்கா வந்து இந்த வாரில் பங்கெடுக்குது, அதனால வந்து நாங்க வந்து பதிலடி கொடுப்போம், இது வந்து அமெரிக்கா எங்க மேல, நாங்க எதுவுமே அமெரிக்காவுக்கு செய்யாம இருந்த போது கூட அமெரிக்கா டைரக்டா எங்க மேல அட்டாக் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்துரும். அது உக்ரைன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு கண்ட்ரியாகிட்டே போக மாட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு கமிட்டி மாதிரி வச்சுப்பாங்க, எல்லா கம்பெனியும் சேர்ந்து அதுல ஒரு ஒவ்வொரு ரெப்ரஸன்டேட்டிவ் இருப்பாங்க, அவங்க சேர்ந்து முடிவு எடுத்து ஓகே யுக்ரைனுக்கு விடுவாங்க. அந்த கமிட்டியில கிளியரா சொல்லிட்டாங்க, நாட்டோ வந்து நேரடியா இன்வால்வ் ஆகாது, நம்பர் ஒன் பாயிண்ட். ஏன்னா நாட்டோ தான் வந்து putin வந்து ரஷ்யா அதிபர் putin ஓயாம குறை சொல்லிட்டே இருக்காரு, இது வந்து யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கிற போர் கிடையாது, இது நாட்டோ இல்ல அமெரிக்கா வர்சஸ் மற்ற வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ரஷ்யா மேல தொடுக்கப்பட்ட வார் அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அந்த ஒரு பாயிண்ட் பாக்குறோம். ரெண்டாவது வந்து நாங்க லாங் ரேஞ்ச் மிசைல்லாம் கொடுக்க மாட்டோம், ஏதோ கொஞ்சம் தளவாடங்கள் கொடுப்போம், அதை வச்சு சின்ன சின்னதா இருக்கும், அதை வச்சு நீ மேனேஜ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கு நடுவுல இந்த கிர்ஸ்க் அப்படிங்கிற ஒரு ஏரியால வந்து யுக்ரைன் வந்து ரஷ்யா போய் பிடிச்சிருச்சு. அதை வந்து டிஃபென்ஸ் வல்லுநர்கள்லாம் எப்படி பாக்குறாங்க அப்படின்னாக்கா, யுக்ரைன் வந்து தேவையில்லாம இந்த ரஷ்யால போய் மாட்டிக்கிட்டாங்க, அது அநேகமா வந்து ரஷ்யாவோட ட்ராப் ஸ்ட்ராட்டஜி மாதிரி தெரியுது, நல்லா மாட்ட வச்ச மாதிரி தெரியுது. எதனால அப்படின்னா இது வந்து சரித்திர காலத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஹிட்லர் வந்து ரஷ்யாவை பிடிக்கணும்னு பண்ணார். போலாண்டெல்லாம் பிடிச்சாச்சு, இதெல்லாம் ஆயிடுச்சு. அப்ப யுக்ரைன் ரஷ்யாவோட தான் இருந்தது. அந்த போலாண்டெல்லாம் பிடிச்சி முடிச்ச உடனே அவர் ரஷ்யாவோட அப்ப என்ன பண்ணாங்கன்னா இந்த ரஷ்யன் ட்ரூப்ஸ் வந்து வாங்க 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 உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு நல்லா இழுத்துக்கிட்டே போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா அப்ப வந்து இந்த மாதிரி சொல்லுவாங்களாம். என்ன அப்படின்னா, ரஷ்யாவினுடைய greatest general, the best general யாரு அப்படின்னா மிஸ்டர் கோல்டு அப்படின்னு. அதாவது தட்ப மைனஸ் டுவெண்ட்டி தேர்ட்டி டிகிரிஸுக்கு போயிடும் அது. அந்த குளிர், மிஸ்டர் குளிர் தான் வந்து ரஷ்யாவோட டாப் மோஸ்ட் ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்து. அதாவது ஹிட்லருடைய இரண்டாவது உலக போர் சமயத்துல அங்க வந்து அந்த குளிர் தாங்காம பாதி பேர் செத்தாங்க, அடிச்சு மிச்சம் பேர் செத்தாங்க. அதனால ஜெர்மனி தோத்துது, ஹிட்லர் தோத்தாரு இதுல அப்படிங்கிற இது வந்து ஏற்கனவே இருக்கு. இதெல்லாம் நம்ம பாக்குறோம் நம்ம. அதே மாதிரி என்னன்னா, மொகல்ஸ் வந்து இந்தியாவை அட்டாக் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நமக்கு மெரி மிகப்பெரிய வெப்பன் வந்து யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெனரல் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருவாளர் வெயில் அப்படின்னு வாங்கலாம். இது வந்து எதுல நான் படிச்சிருக்கேன் அப்படின்னாக்க, வந்தார்கள் வென்றார்கள் அப்படின்னு ஆனந்த விகடன் பிரசுரத்துல கார்ட்டூனிஸ்ட் மதன் வந்து ஒரு புக்கு எழுதியிருக்காரு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அதை படிச்ச போது நான் ரொம்ப அப்ப சிரிச்சே விட்டாங்க. அந்த மாதிரி வந்தா அட்டி செம வெயில், அப்படியே சுருண்டு விழுந்தாங்களாம் மயக்கம் போட்டு. இந்தியா அதனாலதான் ஓரளவுக்கு தப்பிச்சுது அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருந்தார். வந்தார்கள் வென்றார்கள்னு ஒரு நாவல் இருக்கு, அதான் புக் இருக்கு, சரித்திர நாவல் மாதிரி இருக்கும், அது நல்லா இருக்கும். அதை படிச்சு வேணா பாருங்க நீங்க, அதுல போட்டிருப்பாங்க இந்த மாதிரி திருவாளர் வெயில் தான் நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி. இப்ப அதே மாதிரிதான் திருவாளர் குளிர் தான் வந்து ரஷ்யாவுக்கு பாதுகாப்பு. அது மாதிரி இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த உள்ள விட்டுருக்காங்க, அப்படியே சூழ்ந்து ரஷ்யா வந்து யுக்ரைன் அடிச்சிருக்காங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு சோல்ஜர் வந்து ரஷ்யாவினுடைய ஏரியால இருக்கிற கிறிஸ்குல மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள அப்படியே சூழ்ந்துட்டாங்க. இப்ப என்ன, அவங்களுக்கு வந்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் வராது, சாப்பிடுறது சாப்பாடு அது மாதிரி இருக்கான பொருள்கள் எதுவுமே வர முடியாது. அவங்க அப்படியே ஒரு மாதிரி ட்ராப் பண்ணிட்ட மாதிரி. இது வந்து யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு ஒரு பெரிய பயத்தை உண்டாயிட்டு தான் அவர் வந்து இந்த கம் மற்ற கம் நாடுகளோட தன்னை சப்போர்ட் பண்ற எல்லா நாடுகள்ட்டையும் ரொம்ப கெஞ்சி கூத்தாடிட்டு இருக்காரு. இது ஆனா நடக்க போறது கிடையாது. ரஷ்யா வந்து தானும் நிறைய இடத்த பிடிச்சி வச்சிருக்காங்க. இப்ப பேச்சுவார்த்தையில எப்படி போகக்கூடும் அப்படின்னு பார்த்தாக்கா, யுக்ரைன் என்ன சொல்லுவாங்க, எங்களுடைய இடத்த கொடுத்துருங்க. அதே மாதிரி ரஷ்யா என்ன சொன்னா, கிர்ஸ்க் ரீஜன்ல இருந்து நீ வெளியில போகணும். வெளியில போறது என்ன, ஏற்கனவே ட்ராப் ஆயிட்டாங்க அவங்க, பெரிய பிரச்சனை தான் இது. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் மோடி வந்து ரஷ்யாவுக்கு வந்து ஒரு புட்டினுக்கு ஒரு மெசேஜ் போட்டார். அந்த மெசேஜை நான் நேராகவே உங்களுக்கு படிச்சு காமிச்சிடுறேன். Spoke with President Putin today, discussed measures to further strengthen special and privileged statistic, uh, strategic partnership, exchanged perspective on the Russia-Ukraine conflict and my insights, my insights from the recent visit to Ukraine. Reiterated India's firm commitment to support an early abiding, abiding, இந்த வார்த்தையெல்லாம் கவனிங்க, and peaceful resolution of the conflict அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது போய் அப்பா நான் போய் பேசிட்டு வந்துட்டேன், அவரை வந்து எல்லாத்தையும் ஒத்துக்க சொல்லியிருக்கேன், சீக்கிரமா பேச்சுவார்த்தை ஆரம்பிங்க, யாரு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்களோ அவங்க தான் டேபிள்ல உட்காந்து பேசணும். மூன்றாவது கண்ட்ரி வந்து அமெரிக்காவோ சுவிட்சர்லாண்டோ யுக்ரைனுக்காக பேசுறதும் நீ வந்து அதுல பார்ட்டிசிபேட் பண்ணாம இருக்கும்போது அவங்க ரெசல்யூஷன் பாஸ் பண்றதும் சரி கிடையாது. எல்லாத்தையும் கிளியரா சொல்லிட்டு வந்திருக்கேன்.
பீஸ், அதாவது அமைதி சீக்கிரம் வர்றதுக்காக பாடுபடுங்க அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்கு. இதே மாதிரி அவர் வந்து இந்த யூஎஸ் டிப்ளமேட்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்களே, இந்த யூஎஸ் டிப்ளமேட் வந்து இன்டர்னல் அன்ரெஸ்ட்டை கிரியேட் பண்றதுக்கு தான் வந்திருக்காங்க. அது கண்டிப்பா நல்லாவே தெரியுது எல்லாருக்கும். அதனால வந்து சாதாரணமா வந்து நேரா வந்து போன் பேசினா அதை பத்திலாம் சொல்ல மாட்டார் மோடி. இப்ப அமெரிக்க அதிபர் ஜோ பைடனோட அவர் பேசியிருக்காரு.
நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது என்னன்னா, ட்ரம்ப்பும் மோடியும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும். உறுதிப்படுத்துற மாதிரியும் இந்தியர்களை அவர் எவ்வளவு தூரத்துக்கு மதிக்கிறாரு, வரவேற்கிறாரு அப்படிங்கிறதையும் பல தரம் அவர் சொல்லியிருக்காரு. இப்ப குறிப்பா ஒரு இந்த எலெக்ஷன் கேம்பெயின் பண்றாரு இல்லையா, பொதுக்கூட்டங்கள் மாதிரி, அதுல வந்து Trump வந்து இந்தியர்களை ரொம்ப உயர்வா பேசியிருக்காரு. அவங்கள வந்து இந்திய நாட்டுக்கு திரும்பி போக விடமாட்டேன்னா, அவங்களுடைய புத்தி சாதுரியத்தை வந்து அமெரிக்காவுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா இவங்க இங்கேருந்து அங்க இந்தியாவுக்கு போயிட்டாங்கன்னா அவங்க நிறைய பணத்தை இங்க அமெரிக்காவில சம்பாதிச்சு அங்க எடுத்து போயிடுறாங்க, பெரிய பெரிய மில்லியனராகவும் பில்லியனராகவும் ஆயிடுறாங்க. அதை வந்து நான் அமெரிக்காவுக்கே யூஸ் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப விருப்பப்படுறேன் அப்படின்னு இந்தியரை பத்தி இந்தியர்களை பத்தி ரொம்ப விரிவா சொ சொல்லியிருக்காரு அவர். அதுவும் ரொம்ப ஒரு மரியாதையோட பிரமிப்போட தான் சொல்லியிருக்காரு. அதனால இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்தியர்களை அவர் மிகப்பெரிய அளவுல மதிக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த மாதிரி அவர் பப்ளிக் மீட்டிங்ல பேசின உடனே மோடிக்கு ஒரு கான்பிடன்ஸ் வந்திருக்கு, ஓ இந்த அளவுக்கு பேசுறாரே அப்படின்னு. அதனாலதான் மோடி வந்து அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிறத தன்னுடைய ட்விட்டர்ல பைடனோட பேச ஜோ பைடனோட பேசுனதை அப்படியே ட்விட்டர்ல போட்டிருக்காரு.
ஆக மொத்தம் நீங்க பாக்குறீங்க யாரோட சப்போர்ட் வந்தா எந்த மாதிரி நிலைமை இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கும்போது அதை தைரியமா கையில எடுத்து மோடி வந்து இந்த பாரு அப்படின்னு மோடி வந்து அமெரிக்க ஜனாதிபதி joe biden கிட்ட என்ன பேசினாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அது வந்து என்ன அப்படின்னா, spoke to POTUS, that is பிஓடியூஎஸ்னாக்க President of the United States அப்படின்னு அர்த்தம். Joe Biden on phone today. We had a detailed exchange of views on various regional and global issues, including the situation in Ukraine. I reiterated India's full support for early return of peace and stability. புரிஞ்சுதுங்களா? சீக்கிரமா அமைதி வரணும், ஸ்டெபிலிட்டி வரணும், ஸ்ட்ராங்கா பேசிட்டு வந்திருக்காங்க. We also discuss the situation in Bangladesh. நீ அங்க ஆட்சி மாற்றம் செஞ்சிருக்க, அதை இங்க இங்கேயும் ட்ரை பண்ற அப்படிங்கிறது மெசேஜ். இதெல்லாம் இதெல்லாம் இது எப்படி சொல்லுவாங்கன்னா, read in between the lines and understand the hidden message அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. We also discussed the situation in Bangladesh and stressed on the need for early restoration of normalcy. இந்துக்கள் கொல்லப்படுறாங்க, நார்மலசி சீக்கிரம் வரணும், அதை வச்சு ஏதாவது தகராறு பண்ணணும்னு நினைக்காத அப்படிங்கிற அட்வைஸ் மாதிரி சொல்லியிருக்காரு. And ensuring the safety and security of the minorities. இங்க ஹிந்துஸ் மட்டும் இல்லை, எல்லா மைனாரிட்டிஸும் சேர்த்து தான் சொல்லியிருக்காரு. அவங்க புத்திஸ்டா இருக்கட்டும், சிக்கா இருக்கட்டும், இல்லை ஒரு கிறிஸ்டியன்ஸா இருக்கட்டும், okay, especially Hindus in Bangladesh. அதை திருப்பி ஹிந்துஸ்னு சொன்னாலே எல்லாருக்கும் கோவம் வருது. எதனால அவர் ஹிந்து சொன்னாரு? Trump வந்து சப்போர்ட் பண்றாரு. சப்போர்ட் வேற இடத்துல இன்னொரு வரப்போற பிரசிடென்ட் கிட்ட இருந்து வருது. அதனாலதான் தைரியமா ஓப்பனா சொல்ற. நீ தைரியமா ஓப்பனா வந்து இங்க இருக்கிற ஃபார்மர்ஸ் கூட மீட்டிங் போடுவ, ஒவைசி கூட மீட்டிங் போடுவ, ஒமர் அப்துல்லாவோட மீட்டிங் போடுவ, அப்புறம் வந்து சோசியல் மீடியா பானர்ஜி வந்து திருசமன் பண்ணுவ, இது மாதிரி கஷ்டங்களை கொடுப்ப. நானும் ஓப்பனா பண்ண முடியும் என்னால, இது open challenge between both of us அப்படிங்கிறத டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்காவுக்கு ஒரு சேலஞ்சா ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. இதை நம்ம குறிப்பா இங்கதான் இடத்துல பாக்குறோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் லேட்டஸ்ட். இப்போ என்ன இருக்குன்னா, பழையபடி கொஞ்சம் வந்து இந்த ரஷ்யா வந்து போர் மேல எடுத்துட்டு போறதோ, அதே மாதிரி யுக்ரைன் போர் நடவடிக்கைகளை இன்னும் ஈடுபடுறதோ கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு தான் வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எப்ப வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கான இந்த கண்டிஷன் போடணும், அந்த கண்டிஷனை எடுக்கணும், இதை சேர்க்கணும்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாலே there is end of light at the tunnel அப்படின்னு அர்த்தம். ஸோ மோடியினுடைய யுக்ரைன் பயணம், அதை தொடர்ந்து வந்த இது ஜோ பைடனோட பேசினது, புட்டினோட பேசினது, யுக்ரைனை பத்தி சொன்னது, வார்னிங் மாதிரி கொடுத்துருக்கிறது அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட் பீப்புளுக்கு, அந்த மக்களுக்கு. இதெல்லாம் நம்ம ஒரு மாதிரி பார்த்தோம்னா எங்க இடத்துல நிக்கிறோம், நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கோம் அப்படின்னு. இதுக்கு நடுவுல வந்து இந்த ஒமர் அப்துல்லா கூட காங்கிரஸ் சேர்ந்திருக்கு எலெக்ஷனுக்காக. வரப்போற எலெக்ஷன்ல வந்து காங்கிரஸ் அவங்க கூட கூட்டணி அமைச்சிருக்காங்க. அதுல பாருங்க, ஐம்பத்தோரு சீட்டு வந்து ஒமர் அப்துல்லா, இருபத்தொன்பது சீட்டு காங்கிரஸ் நிக்க போகுது. ஒரு காலத்துல காங்கிரஸ் வந்து ஜம்மு காஷ்மீர் ஆண்ட கட்சி, இன்னைக்கு வந்து அவங்க வந்து மைனாரிட்டி பார்ட்னரா சேர்ந்திருக்காங்கன்றது. மெஹபூபா முஃப்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து கொள்கை ரீதியா எல்லாத்தையும் எடுத்து செய்யறேன் அப்படின்னா, என்ன கொள்கை ரீதியா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆர்டிகல் த்ரீ செவன்டியே எடுத்துருவேன், ரிசர்வேஷன் பாலிசி இருக்காது, யாரும் வெளிநா வெளி மாநிலத்தவர் யாரும் இங்க சொத்து வாங்க முடியாது, இந்த மாதிரி பல இதை வந்து அவங்க கொள்கை ரீதியா அப்படின்னு சொல்றாங்க. இங்கதான் நமக்கு ஒரு சின்ன சந்தேகமும் வருது. இப்ப காங்கிரஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க வந்து இந்த நேஷனல் கான்ஃபரன்ஸ் வந்து தன்னுடைய கொள் இதெல்லாம் வந்து மேனிபெஸ்டோல நாங்க செய்ய போறோம், நாங்க வந்து தேர்தல்ல ஜெயிச்சு வந்தா இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், ஆர்டிகல் த்ரீ செவன்டியை ரெஸ்டோர் பண்ணிடுவோம், தேர்ட்டி ஃபைவ் ஏவை ரெஸ்டோர் பண்ணிடுவோம் அப்படின்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. சரி, இந்த மாதிரி இவங்க சொல்லும் போது அதுக்கெல்லாம் காங்கிரஸ் உடன்படுதா அப்படின்னா கண்டிப்பா படும். ஏன்னா எப்ப வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து ஷேக் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லாவோட ஃபாதரை வந்தார் அவர் இங்க. அவர் வந்துட்டு என்ன சொன்னாரு, எனக்கு இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் போனா you please go அவே அப்படின்னு சொன்னாரு. இது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொன்னவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அதுக்கப்புறம் ஒரு தமிழ்நாடு ஐயங்கார் ஒருத்தரை வச்சு நேரு அம்பேத்கரை சைட்லைன் பண்ணிட்டு பண்ண கட்சி தானே அது. அதனால இன்னைக்கு அதே மாதிரி ஷேக் அப்துல்லாவோட பையன் ஃபரூக் அப்துல்லா இந்த மாதிரி சொல்லும் போது ஒத்துப்பாங்களா இருக்கும். காஷ்மீர் தனி காஷ்மீர் தனின்னு சொல்லிட வேண்டியதான். அப்புறம் அது அப்படியே அது வந்து திருப்பியும் கலவர பூமி ஆகி இந்த அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இன்னி வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கலவரம் கூட இல்லை, வர அடிக்கிறாங்க. அதாவது பயங்கரவாதிகள் வந்து பக்கத்துல இருக்கிற நாட்டுல இருந்து உள்ள வந்து சில கலவரங்கள், அதுவும் இந்த குறிப்பா இந்த மூ ரெண்டு மூணு மாசமா நிறைய பாக்குறோம். இது வந்து தேர்தல் வரைக்கும் கண்டினியூ ஆகும். நான் சொல்ல இன்னும் அதிகமாக கூட ஆகலாம். ஆனா அதுக்காக சரியானபடி பதிலடி கொடுக்கும் இந்தியா. இதுக்கு நடுவுல ஒமர் அப்துல்லா வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாயாவதியை எங்க கூட சேருங்க அப்படிங்கிற. ஐயா மாயாவதி எப்படி சேருவாங்க? நீ தான் அவங்களுக்கு ரிசர்வேஷன் இல்லைன்னு எடுக்க போற. எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு ரிசர்வேஷனே கிடையாது, ஒன்லி காஷ்மீரிஸ்க்கு மட்டும்தான் ரிசர்வேஷன் நீ சொல்ல போற. எல்லாத்தையும் எடுத்த உடனே அவங்க எப்படி உங்களுக்கு கூட்டணியில வருவாங்க? அது ஒரு பெரிய. அதுக்கு மாயாவதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆன்டி நேஷனல், இந்தியாவுக்கு எதிரான மனநிலை கொண்ட யாரோடையும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். இரண்டாவது வந்து எப்படி இந்த சமாஜ்வாதி பார்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல மாயாவதி சீஃப் மினிஸ்டரா இருந்த போது சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய ஒரு கூட்டம் தான் அவங்க மேல தாக்குதல் நடத்தி அவங்கள கொலை செய்யறதுக்கான முயற்சியில இறங்கினாங்க அப்படின்னு ஒரு இது இருக்கு. அந்த பேச்சு அப்படியே இருக்கு. இதுல மாதிரி இருக்கும்போது அவங்கள வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கியிருந்தாங்க. ஏதோ ஒரு டூர் போகும்போது, ஒரு இன்ஸ்பெக்ஷன் போகும்போது அந்த கெஸ்ட் ஹவுஸ் உள்ள நேரடியாவே பூந்து மிட் நைட்ல அவங்கள காப்பாத்துனது பிஜேபி தொண்டர்கள். அந்த நன்றி விசுவாசத்துக்காக அவங்க வந்து எஸ்பியோட நான் என்னைக்கும் உறவு ஒட்டு உறவே வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்பி எல்லாம் இவங்க எல்லாம் இந்தியா கூட்டணியில இருக்கும்போது மாயாவதி எப்படி அங்க போய் சேருவாங்க? ஆக மொத்தம் ரெண்டு விதமா நம்ம பாக்குறோம். ஒண்ணு வந்து மோடியினுடைய யுக்ரைன் விஷயம், அது வந்து ஃபாரின் அங்க இருக்கிற அமைதி பேச்சுவார்த்தைக்கு, அதுக்கு வந்து இங்க எப்படி த்ரெட் வருது, எப்படி இந்த இந்திய கூட்டணி இந்தி கூட்டணி வந்து குறிப்பா காஷ்மீர்ல வந்து எலெக்ஷன் டயத்துல என்னென்ன மாதிரி தாக்குதல்கள்லாம் வரும், கலவரங்கள்லாம் நடக்கக்கூடும் அப்படிங்கிறதையும் மாயாவதி எப்படி சேரல, எப்படி இந்த மாதிரி எல்லாம் போகும் அப்படின்னு. சரி, பிஜேபி கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஆட்சியை பிடிக்கணுங்கிறது கிடையாது. யார் வேணாலும் ஆட்சி செய்யுங்க, ஆனா அமைதியா இருக்கணும், இந்திய நாட்டோட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளா பாக்குறோம் நம்ம. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.